அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொருளாதார தன்னிறைவு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கின்ற போது, யா அல்லாஹ், நல்வழியையும் இறையச்சத்தையும் சுய கட்டுப்பாட்டையும் பொருளாதார தன்னிறைவையும் உன்னிடம் வேண்டுகிறேன் என்று பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் இப்னு ஹிப்பான் என்ற நூலிலே 900 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரதானமான விஷயங்கள் ஒன்று, நல்வழியை அடைந்து கொள்வது மனித வாழ்க்கையிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. நல்வழியை பெற்றிருப்பது, நல்வழியிலே வாழ்வது, இது நிகர்காட்ட முடியாத அருட்கொடை என்று கூட சொல்லலாம். இரண்டாவது, அல்லாஹுவை பற்றி உண்டான அச்சத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். தனிமையில் இருந்தாலும் பிறர் மத்தியிலே இருந்தாலும் அல்லாஹுடைய அச்சம் நமக்கு உள்ளம் முழுவதும் குடிகொண்டிருக்க வேண்டும். அவன் நாம் வெட்ட வெளிச்சமான இடத்திலே இருந்தாலும் இருட்டறைக்குள் இருந்தாலும் நம்முடைய அங்க அசைவுகள், உள்ளத்திற்குள்ளே ஓடுகின்ற எண்ண ஓட்டங்களையெல்லாம் அறிகின்ற அளவுக்கு ஆற்றல் மிக்கவன் என்பதை அடிப்படையாக வைத்து நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹுவை அச்சம் கொள்ள வேண்டும். அடுத்து சுய கட்டுப்பாடு. வாழ்க்கையில் கட்டுப்பாடான கட்டுக்கோப்பான நிலைப்பாடு ஒவ்வொரு தனி மனித வாழ்விலேயும் அமையப்பெற வேண்டும். அந்த சுய கட்டுப்பாடு என்கின்ற நிலை ஒருவரை புனிதராக மாற்றிவிடுகிறது. அவருடைய எண்ணங்கள், அபிலாஷைகள், இது போன்ற பல விஷயங்களை கட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறார். இது சுய கட்டுப்பாடு என்கின்ற ரீதியிலே அமைந்து விடுகிறது. அடுத்து பொருளாதார தன்னிறைவு என்று எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் குறைவாக இருந்தாலும் நிறைவாக இருந்தாலும் அதை தன்னிறைவோடு நாம் ஏற்றுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
நம்முடைய தேவைகளை நம்மை படைத்த ரட்சகன் அறிந்தவன். எனவே அதற்குண்டான வழியை அவன் நமக்கு காட்டித் தருவான் என்கின்ற அடிப்படையிலே தான் நம்முடைய நிலைப்பாடுகள் அமைத்து அதன்படி நடப்பதற்கு நாம் நம்மை சரிப்படுத்தி கொள்ள வேண்டும். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா இரண்டு மனிதர்களை உதாரணமாக சொல்கிறான். அந்த இரண்டு மனிதர்கள் அல்லாஹ் இதற்கு இருவரை உதாரணமாக கூறுகிறான். ஒருவர் ஒரு பொருளை சுயமாக செய்யவும் கொடுக்கவும் சக்தியற்ற அடிமை. மற்றொருவரோ நாம் அவனுக்கு நல்ல பொருட்களை ஏராளமாக கொடுத்திருக்கின்றோம், அவனும் அவற்றை இரகசியமாகவும் பகிரங்கமாகவும் தான தர்மம் செய்து வருகிறான். இந்த இருவரும் சமமானவரா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்பும் துணியிலே கூறிவிட்டு, இந்த இருவரும் சமமாக மாட்டார்கள் என்று அவனே விளக்கமளித்துவிட்டு, எல்லா புகழும் அல்லாவிற்குரியன, அவர்களில் பெரும்பாலானவர்கள் இதனை அறிந்து கொள்வதில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் 16 சூரத்துன் நஹல் வசனம் 75 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மனித வாழ்க்கையிலே தன்னிறைவை பிரதான அடிப்படையாக கொண்டு நம்முடைய ஒவ்வொரு சூழலையும் அமைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.